ஏய் ஏ கொலுசே, உன்கிட்டத்தான் பேச வேணும் நில்லுடி. ஏய் என் மனச உன்கிட்டத்தான் சொல்ல வேணும் கேளுடி. கொட்டுற மலையில நான் வெந்து சாகுறண்டி, கோட்டி புளிய தெரியாம புதுசா மலைன்னு கேக்குறண்டி. கொட்டுற மலையில நான் வெந்து சாகுறண்டி, தோட்டி புளிய தெரியாம புதுசா மலையுன்னு கேக்குறண்டி. ஏய் ஏ கொலுசே, உன்கிட்டத்தான் பேச வேணும் நில்லுடி. ஏய் என் மனச உன்கிட்டத்தான் சொல்ல வேணும் கேளுடி. எச்சில நாவிலுங்க உன் அனுமதி கேக்குறண்டி, உதட்டுக்கு மேல ரெண்டு முத்தமும் வைக்கிறண்டி. எச்சில நாவிலுங்க உன் அனுமதி கேக்குறண்டி, உதட்டுக்கு மேல ரெண்டு முத்தமும் வைக்கிறண்டி. ஏய் ஏ கொலுசே, உன்கிட்டத்தான் பேச வேணும் நில்லுடி. ஏய் என் மனச உன்கிட்டத்தான் சொல்ல வேணும் கேளுடி. ஏய் ஏ ஹே.